ஹாய் நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். திருப்பத்தூரில் இருக்கோம். ANCC cricket club Anna Nagar நடத்தும் மாபெரும் கிரிக்கெட் போட்டி. ஸோ 30K டோர்னமெண்ட்டில் இருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் மேட்ச்சு, 24 டீம் தான் சூப்பராக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ டே 1ல் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Anbe Sivam versus Karuppanur. Anbe Sivam toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் வந்து பவர் பிளே. கருப்பனூர் பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங். ஸோ இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் நண்பா. ஸோ நம்ம சேனலுக்கு வந்து நியூவாக வர்றவங்க எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அன்பே சிவத்துக்காக ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா மதன், நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஸோ பவுலர் பார்த்தீங்கன்னா Ramana Raghavan. First power play over போட. So start 3 2 1 first ball. First ball பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஆஃப் சைடில் கரெக்டான இடத்துல போட்டால் ஒரு டாட் பால். செகண்ட் பால் அடிச்சிருக்காரு ஆஃப் சைடில். அங்கே யாருமே இல்லைங்க. ரெண்டாவது பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாருங்க மதன். Good start. Again அடிச்சிருக்காரு. அங்கே நிற்க வச்சுட்டாருங்க. இந்த ஓய்யோ நிற்க வச்சாலும் அவரே கிராஸ் பண்ணி போயிட்டு இருக்கு. ஸோ குட் பேக்கப்புங்க. இங்கே 2 ரன். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு, எங்கேயோ போட்டு. ஸோ கேட்சுக்கான வாய்ப்பு தான். குயிக்கர் ஒன்றும் இல்லை, ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் வர தமிழ். இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா இல்லைங்க, ஒன் பவுன்ஸாக விழுந்திருக்கு. அங்கே ஃபீல்டர் சேஸ் பண்ணுறாரு. ஸோ தண்ணியில் போய் விழுந்திருக்குங்க. இங்கே 3 ரன் ஓட்டிருக்காங்க. இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. அங்கே 6க்கான வாய்ப்பா. ஸோ 6ங்க அம்பையர் சிக்னல். ஃபஸ்ட்டு பால்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஒரு 6 கொண்டு வர்றாருங்க மதன். ஸோ முதல் ஓவர் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 16 ரன் அடிச்சிருக்காங்க Anbe Sivam. No wicket. So ரெண்டாவது ஓவரை போட சிலம்பு. ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபஸ்ட் பால். ஃபஸ்ட்டு பாலு ஏதோ ஒரு ஷாட் ட்ரை பண்ணாருங்க. Leg bye dot ball. Second ball step out பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா. ஓ கரெக்டாக நிற்க வச்ச தமிழோட விக்கெட் எடுத்திருக்காருங்க சிலம்பு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் அரசு வாங்கி அடிக்க பார்த்தாருங்க. அங்கே லெக் பை சிங்கிள். பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. எஸ், கேட்சுங்க சூப்பராக போட்டிருக்காருங்க சிலம்பு. விக்கெட்டாகி வெளியேறாரு மதன். இந்த ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா 2 விக்கெட் எடுக்கிறாருங்க சிலம்பு. ஸோ நியூ பேட்ஸ்மேன் தேவா.
அடிச்சிருக்காரு அங்கே. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே தேவா பேட்லேருந்து குட் ஷாட்டுங்க. இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு, அந்த அளவுக்கு ட்ராவல் ஆகலை. ஸோ அங்கே மிஸ்ஃபீல்ட், 2 ரன். ஸோ 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா 23 ரன் அடிச்சிருக்காங்க, 2 விக்கெட்டை இழந்து Anbe Sivam. Third over first ball ஒரு எட்ஜிங்க, நல்லா பிடிச்சிருக்காருங்க கீப்பர். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் விஷ்ணு அடிச்சிருக்காரு. இங்கே பேக் சைடில் போயிட்டு இருக்குங்க. ஸோ பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு, பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பவுண்ட்ரி. இந்த பால் அக்ராஸ் திரும்பி அடிக்க பார்த்தாருங்க, ஒரு டாட் பால். இந்த பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் தரையோட. சிலம்பு இருக்காரு, குட் ஃபீல்டிங், சிங்கிள். கிராஸ் போயிருக்காருங்க அங்கே. ஸோ பாடி அட்டாக்கு வந்தார், அப்படியே தள்ளி விட்டு ஓட்டுருக்காரு. So single. Last ball வைடாக வீசியிருக்காரு. பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பு. ஸோ கேட்சை விட்டு இருக்காருங்க. ஸோ இங்கே 2 ரன் ஓடி எடுக்கிறாங்க. ஓவர் 3 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 32 ரன் அடிச்சிருக்காங்க, 3 விக்கெட் இழந்து அன்பே சிவம். நாலாவது ஓவரை போட Sakthi. First ball straight to straight செல்லமாக தட்டி விட்டு ஓட்டு இருக்காருங்க. இங்கே சரியான ஒரு த்ரோ இல்லை. ஸோ 2 ரன். பால் அடிச்சிருக்காரு, ஸ்லோயராக போட்டுருக்காங்க. ரன் அவுட் சான்ஸா? ஸோ அங்கே அம்பையர் சிக்னல் விக்கெட்டு கொடுத்துருக்காருங்க. ஸோ பேட் லக்குங்க. ஸோ நல்ல ஐடியா பண்ணி ஒரு விக்கெட் எடுத்தாங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு அங்கே சர்க்கிள்லே இருக்குங்க. எந்த வச்சா கேட்சை பிடிச்சிருக்காருங்க. பேக் டு பேக் 2 விக்கெட்டுங்க. So new batsman Muthu. So இந்த விக்கெட் எடுத்தால் ஆர்டிக்குங்க. ஸோ ஸ்லோயராக நல்லா வந்து கீழே தட்டி விட்டு ஓட்டு இருக்காருங்க முத்து. சிங்கிள். ஸோ ஸ்ட்ரைக்கில் ருத்ரன் அடிச்சிருக்காரு அங்கே லாங் ஆஃபில். Good fielding, single. எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு சக்தி. இந்த பால் அடிச்சிருக்காரு, அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. ஃபீல்டர் குட் ஃபீல்டிங்க. இங்கே 2 ரன் சான்ஸ் எடுக்கிறாங்க. 2 ரன், பின்னாடி பேக்கப் இல்லை, இன்னுமே பால் எடுக்கல. ஸோ இப்போ தான் எடுத்து வச்சிருக்காரு இங்கே. ஸோ 3 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க. ஸோ 39 ரன் அடிச்சிருக்காங்க, 6 விக்கெட் இழந்து அன்பே சிவம்.
ஸோ கடைசி ஓவர் போட தேவாரன் ஸ்ட்ரைக்கில் வந்திருக்காரு. அங்கே கொடி ஏற்றிருக்காருங்க பேட்ஸ்மேன். ஸோ கேட்சை விட்டுருக்காங்க. ஸோ நிறைய லைஃப்பை கொடுக்குறாங்க. இங்கே நிறைய கேட்சை விட்டுறாங்க. ஒரு 2D இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே லாங் ஆனில் குட் ஃபீல்டிங் சிலம்பு சிங்கிள். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, ஒரு டாட் பால். அகெயின் இந்த பால் எதிர்த்து முட்டியிருக்காருங்க. அங்கே அவர் கையிலே போய் சிக்குதுங்க எல்லா கேட்சுமே. விக்கெட்டாகி வெளியேறாருங்க. இதோட பார்த்தீங்கன்னா ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க அன்பே சிவம். நியூ பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு. அங்கே வந்த ஃபர்ஸ்ட் பாலே குட் ஷாட்டுங்க. ஸோ கேட்சையும் விட்டுருக்காங்க, ஒரு பவுண்ட்ரியும் விட்டுருக்காங்க. குட் ஷாட்டுங்க. நியூ பேட்ஸ்மேன் அடிச்சிருக்காரு, ஒரு எஜ்ஜு. நல்ல கீப்பருங்க. லாஸ்ட் பால் விக்கெட்டுங்க. ஓவர் 6 ஓவர், சாரி 5 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. 46, 47 target for Karuppanur. So batting வந்துட்டாங்க கருப்பனூர். ஸ்ட்ரைக்கில் சிலம்பு. ஃபஸ்ட்டு ஓவரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக சீனு. ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலு பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. குட் ஃபீல்டிங் முத்து. ஒரு டாட் பால். செகண்ட் பால் அடிச்சிருக்காரு, டாப் எட்ஜ். அங்கே பின்னாடி நல்லா. ஓ, இங்கே சிங்கிள்ங்க. அக்ராஸ் போனார், ஒரு டாட் பாலுங்க. அகேன் ஒரு leg bye, run out chance இல்லைங்க, single dot ball. So last one அடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு வித்தியா கொடுக்காது பந்துங்க. ரன் அவுட் சான்ஸா? நீங்கள் பால் எடுத்திருந்தா ரன் அவுட்டை மாறிக்கிறோம். ஒரு சிங்கிள் ஓவர். ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 3 ரன் அடிச்சிருக்காங்க கருப்பனூர். ரெண்டாவது ஓவரை போட ருத்ரன். ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலு நல்ல ஒரு லென்த்தில் போட்டாருங்க. டாட் பால். இந்த பால் வாங்கி அடிச்சிருக்காரு. அங்கே ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காரு முத்து. சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர், ஒரு ஃபீல்டிங், சிங்கிள். இந்த பால் அக்ராஸ் போனார், ஒரு டாட் பால். நிறைய டாட்டை பதிவு பண்ணுறாருங்க ருத்ரன். இந்த பால் ஒரு இன்சைட் ஏஜ். ஸோ தரையில் பட்டிருக்கு, ஒரு dot ball. Ball step out பண்ணி அடிக்க பார்த்தாரு, நல்லா போட்டு முடிச்சிருக்காருங்க ருத்ரன். ஓவர். ஸோ 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 5 ரன்லாம் போட்டிருக்காங்க. பவர் பிளே ஓவராக நல்லா போட்டிருக்காங்க அன்பே சிவம். மூணாவது ஓவரை போட்ட தமிழ். ஃபர்ஸ்ட் பால் சிங்கிள் அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக தான் போயிட்டு இருக்கு. நிறைய பெரிய ஷாட்டை விளாண்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு, அந்த அளவு வித்தியா கொடுக்காத பந்து. அகேன் ஒரு சிங்கிள். இந்த பால் அடிச்சிருக்காரு. எங்கே Good fielding, ஒரு சிங்கிள். பால் அடிச்சிருக்காரு ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட். அங்கே ஒன் பவுன்ஸ், டூ பவுன்ஸ், பவுண்ட்ரிங்க. ஸோ ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தாங்க ஒரே ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு. சரியான லைனுங்க, ஒரு டாட் பால். ஸோ 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகிருக்கு. 13 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டை இழந்து கருப்பனூர். ஸோ நாலாவது ஓவரை விட அகைன் சீன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. அங்கே one bounce, two bounce, stop பண்ணியிருக்காரு. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, குயிக்கராக இருந்தால் ரன் அவுட்டை மாதிரி இருக்கும். ரன் ரன். இந்த பால் அடிச்சிருக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பு கையிலே போய் சிக்கிருக்குங்க. ஸோ சிலம்பு விக்கெட் ஆகி வெளியேறாரு. New batsman Prakash, first ball அவர் மீட் பண்ணுற டாட் பால், ஒயிட். இந்த பால் நல்ல ஏக்கர் முறையில் வீசினார். டாட். அகேன் ஒரு ஏக்கர் முறையில் வந்தாருங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அங்கே ருத்ரன் மிஸ் பண்ணியிருக்காரு, ஒரு சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்?
லாஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
அங்கே கேட்சுக்கான வாய்ப்புங்க,
கேட்ச், விக்கெட்.
விக்கெட்டுங்க. ஸோ 4 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
விக்கெட் என்ற முறை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு.
ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 17 ரன்னு தான் அடிச்சிருக்காங்க கருப்பனூர்.
இன்னும்
இன்னும் பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 30 ரன் அடிக்கணுங்க.
கடைசி ஓவர் முதல் பந்தை வீச வருகிறார் அன்பே சிவம்.
5 சிக்ஸை வந்து பதிவு பண்ணுங்க. அப்படி அடித்தா வின் பண்ணுவாங்க கருப்பனூர். ஃபர்ஸ்ட் பால், ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே
அங்கே ஒரு 4, 4 run.
ஒரு கேட்ச் மிஸ், பவுண்ட்ரிங்க. First ball. Second ball பெரிய ஷாட் வச்சு இந்த ball dot.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, dot பந்து.
Bowler comeback. So bowler Saravanan. Third one dot.
Dot. சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
Again acre முறையில் வந்தாருங்க. அங்கே ஸ்ட்ரெயிட்டில் போயிட்டு இருக்கு.
அங்கே ஒரு ஓட்டம் மட்டுமே.
சிங்கிள். டாட் பால்,
சிறப்பாக
இதுவும் டாட்டுங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, dot பந்து.
Match win by Anbe Sivam.